அனைவருக்கும் வணக்கம். நாளை மே இருபத்தி ரெண்டு வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நாள். இந்த ஒரு நாளில் நம்ம திருச்செந்தூர் முருகனுக்குரிய ரகசியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் நம்ம இந்த மூன்று பொருளை மட்டும் அங்கே உள்ள மனிதர்களுக்கு, அங்கே வருகின்ற முருக பக்தர்களுக்கு எவன் ஒருவன் தானமாக கொடுக்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான், எந்த ஒரு கஷ்டமும் கவலைகளும் இல்லாமல் நல்லபடியாக இருப்பான் என்பது போல மகா பெரியவா அவர்கள் முன்கூட்டியே கூறியிருக்கிறார். எனவே தவறாமல் இந்த மூன்று பொருட்களை மட்டும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சென்று நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மட்டுமல்ல, அதாவது அருகில் இருக்கக்கூடிய எந்த முருகன் கோவிலுக்கு சென்றாலுமே இந்த மூணு பொருட்களை மட்டும், இந்த மூணு பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுத்தாலே போதுமுங்க. உங்களுக்கு வாழ்வில் இதுவரை நடைபெற்ற தடைகள், கஷ்டங்கள், எதிரிகளால் வருகின்ற பிரச்சனைகள், வினைகள் அனைத்துமே தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு நீங்கள் மூணு பொருளில் ஒன்று கொடுத்தாலே இவ்வளவு நன்மைகள் வந்து நடக்கும். இந்த மூணு பொருட்களையுமே வீட்டில் இருக்கிற அனைவருமே ஒரு ஒரு பொருளையும் ஒரு ஒரு ஆளுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கறதுனால மிக பெரியான மிக அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். எதுக்கு நம்ம இந்த ஒரு நாளில் இந்த ஒரு செயலை செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் குரு பகவானுக்குரிய இரண்டாவது நட்சத்திரம் விசாகம். இதுவே முருகப்பெருமானின் அவதார நட்சத்திரமும் கூட. இந்த பிரபஞ்சத்தின் குருவாக திகழ்பவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கே குருவாக விளங்கி தகப்பன் சாமி என திகழ்ந்து குருவுக்கே குருவாக விளங்கிய பேறு பெற்றவர் தான் இந்த முருகப்பெருமான். எனவே இந்த முருகப்பெருமானை நம்ம மாதத்தில் கந்த சஷ்டிக்கு, அதாவது கந்த சஷ்டி அந்த மாதிரி நிறைய நாட்கள் மாதத்தில் வரும். அதே மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த வைகாசி விசாகம் வந்து வரும். இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாங்க. இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமான் கோவிலில் தரிசிக்க வந்த அனைத்து விதமான பக்தர்களுக்கும் இந்த மூணு பொருளை மட்டும் நம்ம தானமாக கொடுக்கறதுனால அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாம். எனவே தவறாமல் நீங்களும் முருகன் கோவிலுக்கு, அது திருச்செந்தூராக இருக்கட்டும், எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் சென்று இந்த மூணு பொருளை மட்டும் அங்கே வருகிற பக்தர்களுக்கு தானமாக கொடுங்க. இதை நீங்கள் வைகாசி விசாகம் மே இருபத்தி ரெண்டு அப்பொழுதும், வைகாசியில் வருகின்ற பிரதோஷம் மே இருபத்தி மூணு, இந்த இரண்டு நாட்கள்லையும் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு தீரவே தீராமல் இருந்த எல்லாவித பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். அதற்கப்புறமாக நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலுமே அது கட்டாயமாக நிறைவேறிவிடும். நீங்கள் இந்த மூணு பொருளை கொடுக்கும் பொழுது அதை அந்த பக்தர்கள் சாப்பிடும் பொழுது உங்கள் கர்ம வினைகள் அனைத்துமே கரைய ஆரம்பித்து விடுமாங்க. எனவே தவறாமல் இந்த செயலை நீங்களும் செய்யுங்க. அந்த மூணு பொருட்கள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து போடப்படுகிற வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதலாவது நம்ம என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, மோர் இருக்கல்லவா, மோரை நம்ம அங்கே வருகின்ற பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கணுமா. எதுக்குன்னா அனைவருமே தாகத்தில் இருப்பாங்களாம். அப்படி தாகத்தில் இருக்கும் பொழுது நம்ம இந்த மோரை கொடுக்கும் பொழுது அந்த மோரை அவங்க குடிக்கும் பொழுது நமக்கு இருக்கின்ற கர்ம வினைகள், தீராமல் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். நீங்கள் இந்த மோரை கொடுக்கும் பொழுது முருகனுக்குரிய ஏதாவது ஸ்லோகத்தையோ இல்லைன்னா முருகப்பெருமானை போற்றி இதனை போன்று நீங்கள் மனதிற்குள் நினைத்து கொண்டு இந்த ஒரு மோரை வந்து நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அது அனைத்துமே தீரணும். இதனை போன்று நீங்கள் நினைத்து கொண்டு முருகன் கோவிலில், அது திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம், இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலாக இருக்கலாம், எதுவாக எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணணும். இப்படி நீங்கள் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடைபெற அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கிறது. முதலாக முதல் விஷயமாக நீங்கள் மோரை வந்து கொடுக்கணும். இரண்டாவது விஷயமாக நீங்கள் எதை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாப்பாடு இருக்குல்லங்க, சாப்பாடை நம்ம வந்து போடணுமாங்க. அங்கே திருச்செந்தூரை எடுத்துக்கிட்டாலே அங்கே எப்பொழுதுமே அன்னதானம் போட்டுக்கொண்டே இருப்பாங்க. உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு சாப்பாடு, லெமன் சாதமோ புளி சாதமோ தயிர் சாதமோ உங்களால் தேங்காய் சாதமோ உங்களால் என்ன சாதம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு உங்கள் கைகளால் அங்கே கொண்டு போய் அங்கே வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணுமா. இல்லைன்னா பொங்கல் கூட உங்கள் வீட்டிலேருந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கே உள்ள பக்தர்களுக்கு நீங்கள் இந்த பொங்கலை உங்கள் கைகளால் வைத்து அந்த பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது முருகனின் மனது அவ்வளவு குளிர்ச்சி அடையுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. மூன்றாவது விஷயம் என்னென்னா, அங்கே உள்ள அங்கே வருகின்ற பக்தர்களுக்கு நீங்கள் தண்ணீரை கூட கொடுக்கலாமாங்க. அந்த தண்ணீரை நீங்கள் கடைகளில் வாங்கி கொடுக்காம நீங்களே வீட்டில் இருந்தோ இல்லை அருகில் மொத்தமாக தண்ணீர் பந்தல் போல் நீங்கள் அமைத்து கொண்டு அதுக்கப்புறமா பக்தர்கள் வருவார்கள் அல்லவா, அவர்களுக்கு நீங்கள் அந்த தண்ணீர் பந்தல்லேருந்து உங்களுடைய கைகளால் நீங்கள் தண்ணீரை பிடித்து கொடுக்கும் பொழுது இதுவரை நம்ம செஞ்ச பாவங்கள், செய்த தவறுகள் அனைத்துக்குமே ஒரு புண்ணியமானது கிடைக்குமும். நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த ஒரு செயலை மட்டும் இந்த இரண்டு நாட்களில் செஞ்சுட்டு வந்தோம்னா இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் நீங்களும் இதை செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். திருச்செந்தூர் ரகசியம் என்று எதை கூறினேன் என்று பார்த்தோம் என்றால், திருச்செந்தூரில் நம்ம திருச்செந்தூர் முருகன் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த முருகனாக கருதப்படுவார். அப்படி நீங்கள் திருச்செந்தூர் கோவிலில் இந்த விசாகம் அப்பொழுதோ இல்லைன்னா பிரதோஷம் அப்பொழுதோ சென்று கடலில் நீராடி அந்த கடல் நீர் தண்ணியை, அந்த தீர்த்தத்தை நீங்கள் ஒரு வாட்டர் கேனில் பிடிச்சி உங்களோட வீட்டுக்கு கொண்டு வந்து அதை நீங்கள் தினசரி ஒரு மணக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாம். முடிந்தால் திருச்செந்தூர் முருகனை நீங்கள் இந்த இரண்டு நாட்களில் வைகாசி விசாகத்திலேயோ வைகாசி பிரதோஷத்திலேயோ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் நீங்களும் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த ப நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது இதனை போன்ற பரிகாரங்களை நமது முன்னோர்கள் அனைவருமே செய்து வாழ்க்கையில் பயன்பெற்றிருக்கார்கள். எனவே தவறாமல் நீங்களும் இதை பண்ணுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகள் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். உங்களுக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த கவலைகளும் கஷ்டங்களும் இதனால் தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. எனவே இந்த ஒரு நாளை நீங்கள் தவற விட்டீங்கன்னா அடுத்து ஒரு வருடம் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து விடுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாளை மே இருபத்தி ரெண்டு வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நாள். இந்த ஒரு நாளில் நம்ம திருச்செந்தூர் முருகனுக்குரிய ரகசியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் நம்ம இந்த மூன்று பொருளை மட்டும் அங்கே உள்ள மனிதர்களுக்கு, அங்கே வருகின்ற முருக பக்தர்களுக்கு எவன் ஒருவன் தானமாக கொடுக்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான், எந்த ஒரு கஷ்டமும் கவலைகளும் இல்லாமல் நல்லபடியாக இருப்பான் என்பது போல மகா பெரியவா அவர்கள் முன்கூட்டியே கூறியிருக்கிறார். எனவே தவறாமல் இந்த மூன்று பொருட்களை மட்டும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சென்று நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மட்டுமல்ல, அதாவது அருகில் இருக்கக்கூடிய எந்த முருகன் கோவிலுக்கு சென்றாலுமே இந்த மூணு பொருட்களை மட்டும், இந்த மூணு பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுத்தாலே போதுமுங்க. உங்களுக்கு வாழ்வில் இதுவரை நடைபெற்ற தடைகள், கஷ்டங்கள், எதிரிகளால் வருகின்ற பிரச்சனைகள், வினைகள் அனைத்துமே தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு நீங்கள் மூணு பொருளில் ஒன்று கொடுத்தாலே இவ்வளவு நன்மைகள் வந்து நடக்கும். இந்த மூணு பொருட்களையுமே வீட்டில் இருக்கிற அனைவருமே ஒரு ஒரு பொருளையும் ஒரு ஒரு ஆளுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கறதுனால மிக பெரியான மிக ப அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். எதுக்கு நம்ம இந்த ஒரு நாளில் இந்த ஒரு செயலை செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் குரு பகவானுக்குரிய இரண்டாவது நட்சத்திரம் விசாகம். இதுவே முருகப்பெருமானின் அவதார நட்சத்திரமும் கூட. இந்த பிரபஞ்சத்தின் குருவாக திகழ்பவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கே குருவாக விளங்கி தகப்பன் சாமி என திகழ்ந்து குருவுக்கே குருவாக விளங்கிய பேறு பெற்றவர் தான் இந்த முருகப்பெருமான். எனவே இந்த முருகப்பெருமானை நம்ம மாதத்தில் கந்த சஷ்டிக்கு, அதாவது கந்த சஷ்டி அந்த மாதிரி நிறைய நாட்கள் மாதத்தில் வரும். அதே மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த வைகாசி விசாகம் வந்து வரும். இது மிகவும் சக்தி.